திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுகின்ற அந்த காரியத்திலே மிகப்பெரிய ஒரு குறைவு அல்லது தாழ்ச்சி ஏற்பட்டிருப்பதாக ஆய்வு ஒன்று தெரிவித்திருக்கிறது. உலக அளவிலே ஆராய்ச்சியாளர்கள் இதை குறித்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குழந்தைகளுக்கு எதிரான உயிருக்கு ஆபத்தை உண்டாக்கும் நோய்களுக்கு எதிராக தடுப்பூசி போடுவது கடந்த 20 ஆண்டுகளாக குறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. 1974ஆம் ஆண்டு முதல் 400 கோடிக்கும் அதிகமான குழந்தைகளுக்கு இப்படிப்பட்ட தடுப்பூசி போட்டதினாலே 15 கோடி குழந்தைகளுடைய உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக 2010ஆம் ஆண்டு முதல் இது குறைந்து மிக மிக குறைந்து தற்போது இந்த தடுப்பூசி போடுவதை குறைத்தது நிமித்தமாக மில்லியன் கணக்கான குழந்தைகள் பேராபத்துக்குள் இருக்கிறார்கள், உயிரிழக்கக்கூடிய அபாய சூழலில் இருக்கிறதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தட்டம்மை, காசநோய் போன்ற கொடிய நோய்களிலிருந்து குழந்தைகள் காப்பாற்றப்பட இந்த தடுப்பூசி கொடுக்கப்படுகிறது. இது தடுக்கப்படும் பொழுது மில்லியன் கணக்கான குழந்தைகள் இறக்கக்கூடிய சூழ்நிலை ஆகிய ஆபத்து ஏற்பட இருக்கிறது. ஆகவே இதை குறித்த ஒரு விழிப்புணர்வை ஜனங்களுக்குள் கர்த்தர் கட்டளையிட்டு உலக அளவிலே குழந்தைகள் தடுப்பூசி இல்லாமல் உயிரிழப்பது போன்ற சம்பவங்கள் தடுக்கப்பட ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். 2010 முதல் தடுப்பூசி பாதுகாப்பில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் தேக்க நிலையில் இருப்பதாக ஆய்வு கூறுகிறது. உயிருக்கு ஆபத்தான நோய்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுவது கடந்த 20 ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த அலட்சியத்தால் மில்லியன் கணக்கான குழந்தைகளுக்கு தட்டம்மை, காசநோய், போலியோ, தொண்டை அழற்சி போன்ற நோய்கள் ஏற்படும் ஆபத்து இருக்கிறது. அமெரிக்கா, ஐரோப்பா உட்பட பணக்கார நாடுகளில் தடுப்பூசி விகிதங்கள் குறைந்த நிலையில் சுமார் 100 நாடுகளில் தட்டம்மை தடுப்பூசிகள் குறைந்து விட்டதாக மருத்துவ இதழான தி லான்சென்ட் ஆய்வு கூறுகிறது. 2023ஆம் ஆண்டு காலத்தில் துணை சகாரா ஆப்பிரிக்கா மற்றும் தெற்காசியாவில் மட்டும் குழந்தை பருவ தடுப்பூசிகள் இல்லாமல் 1.6 கோடி குழந்தைகள் இருந்திருக்கிறார்கள். இந்த நிலைமையை தொடர்ந்தால் அதிகமான குழந்தைகள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் நிரந்தர பாதுகாப்புக்குள்ளாவதுடன் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் நோய்களால் இறப்பார்கள் என்றும் எச்சரித்துள்ளனர். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் தடுப்பூசியை குறித்த ஒரு விழிப்புணர்வை தேவரீர் கட்டளையிட ஜெபிக்கிறோம். அதுவும் குழந்தைகளுக்கு ஆண்டவர் வரக்கூடிய உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தான நோய்களுக்கு எதிராக போடப்படுகிற தடுப்பூசிகள் எந்த ஒரு தங்கு தடையுமின்றி போடப்பட, அரசாங்கம் இதற்கு முழு உத்வேகத்துடன் செயல்பட, மட்டுமல்ல இந்த உயிரிழப்புகள், அதுவும் குழந்தைகளுடைய உயிரிழப்புகள் தடுத்து நிறுத்தப்பட, ஆண்டவரை இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட, ஞானமுள்ள இருதயத்தை தேசங்களில் உள்ள எல்லா மருத்துவத்துறை சார்ந்த ஆண்டவரே நிபுணர்களுக்கும் அதே போல பொறுப்பாயிருக்கிற அதிகாரிகளுக்கும் ஞானத்தை கொடுத்து குழந்தைகளுக்கு மீண்டும் தடுப்பூசிகள் சரியாக செலுத்தப்பட, அவர்கள் பாதுகாக்கப்பட, இறப்புகள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் பெயர் பெயராக தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.